அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan. A J S அப்பா ஜோதிட சூத்திரம், A J S Aatma Jeeva sariraa முறையில் திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்து நான்கு விதிகள், திருமண பொருத்த திறவுகோல். இந்த பயிற்சி வகுப்பு பல ஆண்டுகளாக நடக்குது. காலையில் ஆறு மணியிலிருந்து ஒரு வகுப்பு, ஒன்றரை மணி நேரம் காலையில். சாயங்காலத்தில் அது மாதிரி ஆறு மணியிலிருந்து ஒரு வகுப்பு, எட்டு மணி முதல் ஒம்பது மணி வரை மேல்நிலை வகுப்பு. இந்த அறுபத்தி நாலு விதிகளும் காலையிலையும் மாலையிலையும் முதலில் தெரிந்து கொண்டு, பிறகு எட்டு மணி வகுப்பிலே மேல்நிலை வகுப்பிலே தொடர்ந்து உங்களுக்கு புரியும் காலம் வரை குறைந்தபட்சம் ஒரு ஆறு மாத காலம் படித்தால் எந்த ஜாதகத்திற்குமே எந்த கேள்விகளாக இருந்தாலும், எந்த ஜாதகத்திற்கும் எந்த கேள்வியாக இருந்தாலும் அந்த ஜாதகத்திற்கு அந்த கேள்விக்கு உங்களால் தெளிவான, உண்மையான, நேர்மையான, அவர்கள் ஒப்புக்கொள்ளக்கூடிய முறையில் புரியும்படியாக உங்களுக்கும் புரியும், அவங்களுக்கும் புரியும். அப்படிப்பட்ட ஜோதிட விதிகளை கொண்டதுதான் அப்பா ஜோதிட சூத்திரம். ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் ஏன் பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நாம் இந்த ஜாதகத்தை கொண்டு நாம் பார்க்குறோம். இதன் மூலமாக எப்படி அது செயல்படுது, அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்கள் எப்படி வருது அப்படிங்கிறத பற்றி நீங்களே பாருங்கள். மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு சனிக்கிழமை ஒம்பது மணி பதினஞ்சு நிமிஷம் பிஎம் இரவு, அனுஷம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர், சனி திசையில் பிறந்தவர். இவருடைய லக்னம் வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னம். லக்னமும் பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. உச்சம் பெற்ற சனிச்சாரத்தில் ஏழு எட்டு குடையனுடைய சாரத்தில் இருக்குது. சூரியன் பார்த்திங்கன்னா புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சூரியன் மட்டுமல்ல, குரு கூட புதனுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்காரு. குரு மட்டுமல்ல, கேது கூட பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கு. அப்போ சூரியன், குரு, கேது மூணு பேர் அந்த இடத்துல இருக்காங்க. அப்போது எல்லா கிரகங்களை விட வலிமை வாய்ந்தவர் அந்த இடத்துல யார் அப்படின்னா கேது தான். அவர் உச்சம் பெற்ற கேது குருவையும் சூரியனும் தன்வசப்படுத்தி கொள்ளக்கூடிய ஆற்றல் மிக்கவர். அவர் பார்த்தீங்கன்னாக்கா புதன் சாரம் ஏறினார். புதன் பார்த்தீங்கன்னா கேது சாரம். அப்போ கேது, குரு, சூரியன் மூணு பேருமே புதன் சாரம் ஏறி புதன் மீண்டும் கேது சாரம் ஏறிட்டார். இப்ப இந்த விதிக்குள்ளார இந்த கிரகம் இருக்கு. சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா அனுஷ நட்சத்திரம், சந்திரனோ நீச்சம், லக்னாதிபதி சந்திரனோ நீச்சம், நீச்சம் பெற்ற சந்திரன் உச்சம் பெற்ற சனிச்சாரம் ஏறினார். இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா நீச்சம் பெற்ற ராகு சாரம் ஏறினார். அந்த ராகு பார்த்தீங்கன்னா நீச்சம் பெற்ற சந்திரன் சாரம் ஏறினார். அப்போ மனோகாரகனாகிய சந்திரன் நீச்சம் பெற்றாலும் கூட உச்சம் பெற்ற சனியின் சாரத்தில் ஏறி இருக்கக்கூடிய காரணத்தினால் மனோதிடம் உடையவர் அப்படின்னு இருக்கு. அதே சமயத்தில் சந்திரனுக்கு ஜீவன் இருக்கிறது, சரீரம் இருக்கிறதா என்றால் சரீரம் இல்லை. இது எதுக்கு சொல்றதுன்னா, சந்திரனுக்கு ஜீவன் இருந்து சரீரம் இல்லாவிட்டால் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவரை இவர் திருமணம் செய்து கொண்டால் ஜீவன் இருக்கும், கணவன் மனைவியினுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதே சமயத்தில் அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காது. ஏன் கிடைக்காது அப்படின்னா, பாருங்க, சந்திரன் லக்னத்திற்கு எட்டாம் பாவாதிபதி தான் சனி. அந்த சனி அப்படிங்கிறவர் தான் இவருடைய ஜன்ம நட்சத்திர அதிபதி. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தார். எனவே ஜன்ம நட்சத்திர அதிபதி சனி பகவான். அவர் லக்னத்திற்கு ஏழு குடையவரும் எட்டு குடையவரும் ஆவார். எட்டுக்குடையவராகிய சனி பகவான் லக்னத்திற்கு நான்காம் பாவத்திலே சுகஸ்தானத்திலே நின்று உச்சமும் பெற்றார். உச்சம் பெற்றதோடு மட்டுமல்லாமல் அவர் நீச்சம் பெற்ற ராகு சாரம் ஏறினார். அதாவது அப்பா ஜோதிட சூத்திர விதிகள் மூல நூல்களில் உள்ள விதிகளை கொண்டு சொல்லப்படுகிறது. அந்த மூல நூல்களில் இருக்கக்கூடிய விதி எப்படி நாம் தெரிந்து கொள்வது? ஜோதிடத்தில் சொல்லப்பட்டதெல்லாம் உண்மையாகிவிடுமா? நூலில் படிப்பதெல்லாம் உண்மையாகிவிடுமா அப்படின்னா, அதனால் நாம் அதை உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு சூத்திரம் இருக்கிறது. அந்த சூத்திரம் என்ன அப்படின்னா, ராசி கட்டம்தான் உடம்பு, உடம்பு தான் ராசி கட்டம். இதுதான் சூத்திரமே. ஒரு ராசி கட்டம் இருக்குதுன்னா அந்த ராசி கட்டம் தான் இந்த உடம்போட பிரதி தான் இந்த ராசி கட்டம். இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய லக்னம் முதலான எல்லா கிரகங்களும் தலை முதலாக பாதம் வரை, உச்சித்தலை முதல் பாதம் வரை பன்னிரெண்டு பாவங்களாக பிரிக்கப்பட்டு இந்த பன்னிரெண்டு பாவங்களிலே இந்த கிரகங்கள் உச்சித்தலை முதல் உள்ளங்கால் வரை இந்த உடம்பிலே பதிக்கப்பட்டிருக்கக்கூடியது. எனவே ராசி கட்டம்தான் உடம்பு, உடம்பு தான் ராசி கட்டம் என்பதை வலியுறுத்தி கூறி அதற்கான பலனை சொல்வதுதான் அப்பா ஜோதிட சூத்திரம். எனவே நமக்கு மூல விதி இருக்கிறது. ராசி கட்டத்தை உடம்பாக பார்த்தால் இப்பொழுது உங்களுக்கு விதி புரியும். லக்னத்திற்கு எட்டாம் பாவ அதிபதியான சனி பகவான். எட்டாம் பாவம் என்பது இந்த உடம்பிலே ஆண் குறி மற்றும் பெண் குறியை குறிக்கும். அதாவது எட்டாம் பாவம் என்பது சிசுனம், ஆண் குறி மற்றும் பெண் குறி.
சம்போகம் செய்யக்கூடிய ஒரு கருவி அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல இந்த எட்டாம் பாவம் என்பது அந்த ஆண்குறி பெண்குறி ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். அதே சமயத்தில் ஆண்களுக்கும் பெண்களுக்குமான இரண்டு விதமான வேற்றுமை. ஆண்களிடத்திலே எட்டாம் பாவத்திலே என்ன இருக்குதுன்னு கேட்டாக்கா, ஆண்குறியோடு கூடவே விதை என்று சொல்லக்கூடிய விதர் இருக்கும். அதாவது கொட்டை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொட்டை. அதாவது கொட்டை என்றால் போட்டால் முளைக்கக்கூடியது கொட்டை. ஒரு கொட்டை இருக்குன்னா மாங்கொட்டை இருக்குது, மாங்கொட்டை போட்டாக்கா மாமரம் வரும், வரும் தானே. அது போல எந்த கொட்டையை போட்டோமோ அந்த மரம் வளரும். அப்போ அந்த கொட்டை நல்லா இருந்தால் தானே அந்த மரம் வரும். கொட்டை சொத்தையாக இருந்துச்சுன்னா அந்த மரம் வருமா? வராதில்ல. அதனால் அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு எளிமையாக புரிய வைக்கக்கூடியது, நேர்மையாக புரிய வைக்கக்கூடியது, நீங்கள் உண்மையாகவே உணர்ந்து அதை சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடம் தான் அப்பா ஜோதிட சூத்திரம். எனவே ஒரு லக்னத்திற்கு எட்டாம் பாவம் என்பது ஆண்களுடைய ஜாதகத்திலே அந்த ஆண் குறியை குறிப்பதோடு அதோடு கூட இருப்பது என்ன? விதை, விதர் என்று சொல்லக்கூடிய கொட்டை. அப்போ எட்டாம் இடம் என்பது விதர் கொட்டை. அந்த விதையானது தான் மண்ணிலே கொண்டு போய், பெண்ணாகிய மண்ணிலே கொண்டு போய் விதைக்கும் பொழுது அங்கே அந்த விதையானது அந்த மண்ணிலே பெண்ணிலே குழந்தையாக வளர்கிறது. அப்போ அந்த கொட்டையானது, அந்த விதையானது இங்கே சுக்கிலமாக இருக்கிறது. ஏழாம் பாவம் என்பது உணர்ச்சி ஸ்தானம், அதுதான் சுக்கிலம் இருக்கும் இடம். அது எட்டாம் பாவத்தின் வழியாக வெளியேறுகிறது. அப்போ எட்டாம் பாவம் என்பதும் ஏழாம் பாவம் என்பதும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. எட்டாம் பாவம் தான் கொட்டை, விதை, விதர். அது ஏழாம் பாவ உணர்ச்சியின் ஸ்தானமாக சம்போகம் செய்யும் பொழுது அந்த விதையானது விந்து சக்தியாக பெண்ணின் குறிக்குள்ளே சென்று அங்கே அந்த மண்ணிலே விழுந்து அங்கே அது வளரத் தொடங்குகிறது. அப்படியானால் கொட்டை சொத்தையாக இருந்தால், விதை சொத்தையாக இருந்தால் மண்ணிலே போட்டால் முளைக்குமா? முளைக்காது. எனவே ஐந்தாம் பாவத்தை கொண்டு குழந்தை பாக்கியத்தை பார்ப்பதைப் போல, குருவை கொண்டு குழந்தை பாக்கியத்தை பார்ப்பதைப் போல அப்பாஜோதிட சூத்திரம் இன்னும் அழகாக உங்களுக்கு சொல்லுகிறது. எட்டாம் பாவாதிபதி, எட்டாம் பாவம் எட்டாம் பாவாதிபதி கெட்டால் நீச்சசாரம் ஏறினால் குழந்தை பாக்கியம் இல்லை. இந்த ஜாதகருக்கு கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் ஆச்சு, குழந்தை பாக்கியம் இல்லை. இதனுடைய பெண்ணுடைய ஜாதகம் மனைவியுடைய ஜாதகமும் வந்திருக்கு. ஆனால் அந்த பொண்ணோட ஜாதகத்தில் கூட இவருடைய சனி பகவான் ஐந்தாம் பாவ அதிபதியாகி ஆறில் மறைந்து கேதுவுடன் கூடினார்னு இருக்கு. அப்போ இந்த ஜாதகர் யாரை திருமணம் செய்து கொண்டாலும் கூட இவருடைய விதையானது சொத்தையாக இருக்கும் பொழுது இவர் எப்படி குழந்தை பாக்கியத்தை மனைவிக்கு தர முடியும்? சம்போகத்தை தர முடியும்.
சுகத்தை தர முடியும். ஆனால் காரணம் என்ன? சம்போகத்தையும் சுகத்தையும் தர முடியும், குழந்தையை தர முடியுமா? உயிர் உருவாகுமா என்றால் எட்டாம் பாவம் என்ற கொட்டையானது நீச்சசாரம் ஏறினால் இவருடைய உயிர் அணுவிலே தேவையான அளவு உயிர் சக்தி இல்லை. குழந்தை உருவாகக்கூடிய அளவுக்கு அந்த விதையிலே ஆற்றல் இல்லை, ஆற்றலற்ற விதை. அப்போ நீச்சசாரம் ஏறினார். அங்கே ராகு நீச்சமாக இருக்கிறார். அது விஷம், விஷ விதை. கரு உருவானாலும் அந்த கரு கலைந்து விடும். கருவே உருவாகாது, உருவானாலும் கலைந்து விடும். இவருடைய விதை இப்படிப்பட்டது. இப்படி ஜாதகம் பார்க்கும் பொழுது, குழந்தை பாக்கியத்தை பற்றி பார்க்கும் பொழுது ஐந்தாம் பாவத்தை பார்ப்பது, குருவை பார்ப்பது நடைமுறையிலே இருக்கக்கூடிய நிலை. அப்பா ஜோதிட சூத்திரம், ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்கள் என்று சொல்லுவதால் எட்டாம் பாவாதிபதி எட்டாம் பாவம் கெட்டாலும் எட்டாம் பாவாதிபதி நீச்சசாரம் ஏறினாலும் குழந்தை பாக்கியம் உண்டாகாது என்பதை நாம் தெரிந்து கொண்டு இவருக்கு எப்படிப்பட்ட மனைவியை தேர்வு செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதை கடந்து இவரை திருமணம் செய்து கொண்டால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காது என்பதை இதன் மூலம் உறுதி செய்யலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.